பிரதமர் மோடியின் கொள்கைகளை பின்பற்றி சேவ் அமெரிக்கா என்று களத்தில் இறங்கியுள்ளார் புதிய அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப். நடந்து முடிந்த அமெரிக்க தேர்தல்களில் கமலா ஹாரிஸை வீழ்த்தி புதிய அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் டொனால்ட் ட்ரம்ப். அரசின் பல்வேறு துறைகளுக்கு புதிய நபர்களை நியமிக்கும் அறிவிப்புகள் சிலவற்றை வெளியிட்டு வருகிறார். சமீபத்தில் இது தொடர்பாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்ட ட்ரம்ப், அதில் தொழிலதிபர்கள் எலான் மஸ்க் மற்றும் விவேக் ராமசாமி ஆகியோர் செயல்திறன் துறையை தலைமை தாங்கி வழிநடத்துவர் என தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பு உலக அளவில் கவனம் பெற்றுள்ளது. மகத்தான எலான் மஸ்கும் அமெரிக்க நாட்டின் மீது பற்றுக்கொண்ட விவேக் ராமசாமியும் கூட்டாக இணைந்து அரசாங்கத்தின் செயல்திறன் துறையை தலைமை தாங்கி வழிநடத்துவார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் அறிவிக்கிறேன் என்று தெரிவித்துள்ளார். இந்த இரண்டு அமெரிக்கர்களும் இணைந்து எனது ஆட்சி நிர்வாகத்தில் அதிகப்படியான விதிமுறைகளை தளர்த்துவது, தேவையற்ற செலவுகளை குறைப்பது, அரசு நிறுவனங்களை மறுகட்டமைப்பது போன்ற பணிகளில் கவனம் செலுத்துவார்கள். இது சேவ் அமெரிக்காவுக்கு மிகவும் அவசியம். இது நிச்சயம் அரசு நிதியை வீணடிப்பவர்களுக்கு அதிர்வலைகளை தரும். ஜூலை 4, 2026 வரை அவர்கள் இந்த பொறுப்பில் தொடர்வார்கள் எனவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் வென்றிருக்கும் ட்ரம்ப் தன் குழுவில் இது போன்ற பலரையும் நியமித்து வருகிறார். ட்ரம்பின் முக்கியமான கொள்கைகளில் ஒன்று மெக்சிகோ அமெரிக்க எல்லையில் வேலி அமைத்து சட்டவிரோத குடியேறிகளை தடுப்பது. அதற்கு பொறுப்பாளராக டாம் ஹோமன் என்பவரை அறிவித்திருக்கிறார் ட்ரம்ப். இவர் மெக்சிகன் எல்லை பாதுகாப்பில் ஈடுபட்டு வந்த அதிகாரி ஆவார். தேசியவாத சிந்தனை கொண்ட இவரின் தேர்வு கமலா ஹாரிஸ் ஓட்டுகளுக்காக செய்த நாசகார செயலை சரி செய்ய மிகச்சரியான தேர்வு என்று சொல்லப்படுகிறது. வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கில் மெக்சிகோவிலிருந்து சட்டவிரோத குடியேறிகளை அனுமதித்திருந்தார் கமலா ஹாரிஸ் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி முதல் ட்ரம்ப் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்க உள்ளார். அவரது ஆட்சியில் அரசாங்கத்தின் நிர்வாக பொறுப்பை கவனிக்க நியமிக்கப்படவிருக்கும் நபர்கள் குறித்து அறிவிப்பை அவர் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது அவரது உற்ற நண்பர் மஸ்க் மற்றும் ஆதரவாளர் விவேக் ராமசாமிக்கும் மற்றும் டாம் ஹோமன் ஆகியோருக்கு ஆட்சி நிர்வாகத்தில் பொறுப்புகளை வழங்கியுள்ளார். நாட்டின் வளர்ச்சி, பாதுகாப்பு போன்றவற்றில் சரியான நபர்களை நியமிப்பதில் முழுமையாக பிரதமர் நரேந்திர மோடியின் ஸ்டைலை கையில் எடுத்துள்ளார் டொனால்ட் ட்ரம்ப். வெளியுறவுத்துறையில் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக அஜித் தோவல் என இந்த பணிக்கு இவர்தான் என சரியாக தேர்ந்தெடுத்து பொறுப்பளித்தது போலவே இந்த முறை டொனால்ட் ட்ரம்ப் கவனம் செலுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. நிபுணர்களாக இருந்தால் மட்டும் போதாது, அவர்கள் மிகச்சிறந்த தேசியவாதிகளாகவும் இருக்க வேண்டும் என்பது இந்த தேர்வுகளின் மூலமாக கவனிக்கத்தக்கது.